வணக்கம் தம்பி. ஆந்திராவிலிருந்து அரிசி லோடு ஏற்றிக்கொண்டு கேரளாவில் இறக்கி வைத்து பின்னர் தூத்துக்குடியில் இருந்து அங்கிருந்து உப்பு ஏற்றிக்கொண்டு வந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பெத்தாபுரம் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் எலாவூர் ஒருங்கிணைந்த நவீன சாவடியில் திடீரென லாரியில் தீப்பிடித்து எரிந்தது. முன்பக்கமாக லாரி லாரி திடீரென தீப்பிடித்து பிடித்து எரிந்ததால் அதில் இருந்த ஓட்டுநர் லேசான காயம் ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் அவரை மீட்டு கும்மிடிப்பூண்டியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அங்கு வந்த தீயணைப்புத்துறை கும்மிடிப்பூண்டியை சேர்ந்த சித்தா தீயணைப்பு வீரர்கள் லாரியில் தீயை உடனடியாக கட்டுப்படுத்தி அணைத்தனர். அதன் காரணமாக லாரியில் இருந்த உப்பு மூட்டைகள் சுமார் ஐந்தாயிரம் மதிப்பில் எரிந்து சேதமாகியது. அதே நேரத்தில் லாரியானது முழுவதுமாக தீ தீப்பிடித்து இருந்ததால் லாரி பலத்த சேதமடைந்தது. தொடர்ந்து இது குறித்து ஆரம்பாக்கம் காவல்துறையினர் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.